சபாஷ் சூர்யா, சபாஷ், சூப்பர். அதாவது இத்தனை நாளாக பாம்புக்கு பால் ஊற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கும்போது என்னைய நினச்சி நானே என் புத்தியை வந்து செருப்பை கழட்டியே அடிச்சுக்கணும் போல் தோணுது. அதாவது நேற்று வந்த சரத்து அவன் உனக்கு முக்கியமாக போயிட்டான், நான் வந்து உனக்கு முக்கியம் இல்லாமல் போயிட்டேன். உனக்கெல்லாம் நேற்று நைட்டு சோறு ஊட்டினேன் பற்றியா, மீன் குழம்பு ஊற்றி மீனை அது உள்ளே வச்சு வச்சு நீ வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல உன் வாயில் திணிச்சு திணிச்சு ஊட்டினேன் பற்றியா, அந்த கையை பெட்ரோலை ஊற்றியே எரிச்சுக்கிறணும். உண்மையிலே சொல்கிறேன், இப்போ நினச்சா எனக்கு அப்படியே ஆத்திரம் அப்படியே வருது. எதுலையாவது என் கையை அப்படியே குத்திக்கணும் போல் இருக்குது. ஆ இல்லை, நான் கூட சரி ரைட், அந்த பெட்ரோலு சைத்தான் நேற்று நைட்டு வந்து அவனுடைய ஆடியோவை போட்டு காட்டுது, அவன் பேசினேன் வச்சான்னு சொல்லி போட்டு காட்டுது. இவன் நல்லவளாக இருந்தால் அவன் என்ன பண்ணியிருக்கணும்? ஆ இந்த பாருங்க அவன் என்கிட்ட என்ன பேசியிருக்கான், இந்த அந்த மாதிரி இருக்குது, இப்படி தான் வந்து சிக்கா பேசினார், நானும் பேசினேன் அவன்கிட்ட, அந்த இதும் அந்த ஆடியோவும் இவன் ரெக்கார்டிங் பண்ணியிருக்கா. அதுக்கு முதல்ல அவன் போதையை போட்டுட்டு பேசுனதையும் ரெக்கார்டிங் பண்ணியிருக்கா. ஆக முதல்ல வம்புழுத்ததே அவன்தான். முதல்ல அக்கா அக்கான்னு சொல்லி ஒழுங்காக தான் பேசிக்கிட்டு இருந்தான். போக போக என்ன ஆகி போச்சு, ஏதோ ஒரு டென்ஷனில் இவன் ஒரு வார்த்தையை விட்டவுடனே அவன் இவளை தேவையில்லாமல் கெட்ட வார்த்தையில் ஐட்டம் நீ வந்து தே அப்படி இப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தான். சண்டை முத்திருச்சு. அதுக்கப்புறம் தான் அவன் நான் பெட்ரோல் குண்டை போடுவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன்னு சொல்லி போட்டிருக்கேன். இது மிகப்பெரிய எவிடன்ஸ், சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஒரு ஆதாரத்தோடு இருக்குது. அவனை அரெஸ்ட் பண்ண வைக்கிறதுக்கு பெரிய ஆதாரம். வீட்டில் வந்து பெட்ரோல் குண்டை போடுவேன்னு சொல்லி சொன்னது மிகப்பெரிய தவறு. இதை கொண்டு போய் சைபர் கிரைமில் கொடுத்தாலோ இல்லை காவல்துறையில் போய் திருநகர் போலீஸில் கொடுத்தாலோ இம்மிடியட்டாக அந்த சரத்துங்கிறவன் பேரில் ஆக்ஷன் எடுப்பாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆதாரத்தை இவ வச்சிருக்கா. ஆனால் அவள் நைட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு காரணம் சொல்கிறா, அவன் வந்து கல்யாணம் பண்ண போகிற பையன், அவன் யாரோ ஒரு பிள்ளைய வந்து லவ் பண்ணுறானா, அதனால் வந்து நம்ம நான் வந்து அதை போடலை, நான் போட்டேன்னா நாளைக்கு வந்து அந்த பொண்ணும் அதை வந்து பார்க்கும், பார்த்துட்டு இவனை வந்து வேணான்னு சொல்லி சொல்லிடும் அப்படின்னு சொல்லி அவன் மேலே அப்படியே அக்கறைப்பட்டுக்கிட்டு நான் ஆடியோவை போடலைங்கிறான். நான் கேட்குறேன், என் குடும்ப மானத்தை காற்றுல பறக்க விட்டு சுமியை வந்து தேவையில்லாமல் கலங்கப்படுத்தி சுமிக்கும் அவனுக்கும் கல்யாணம் ஆயிருச்சு, எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆன புகைப்படங்கள் இருக்குது, சுமி வந்து இந்த ஆப்ரேஷன் பண்ணது வந்து பிள்ளை பெற்றுக்கிறதுக்கு உண்டான ஆப்ரேஷனு, அதுக்கு உண்டான டாக்குமெண்ட் என்கிட்ட இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டினவன் அவன்தான். இது எல்லாத்தையுமே உங்ககிட்ட அவன் சொல்லியிருக்கான். இது வரைக்கும் அவன் உங்ககிட்ட ஏதாவது ஒரு ஆதாரம் அனுப்பியிருக்கானா? அப்படி ஒரு ஆதாரம் இருக்கா? முத கிடையாது. ஆக சுமியை கலங்கப்படுத்தணுங்கிறதுக்காக, ஏன்னா அவன் வந்து ஒரு நட்போடு பழகியிருக்கான் முதல்ல. அது போக போக என்ன ஆயிருக்கு, சுமியவே த தனக்கு இரையாக கேட்டிருக்கான். சுமியை வந்து தன் கூட படுக்கணும், நீ என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணியிருக்கான், நிர்பந்தப்படுத்தியிருக்கான். அதுக்கப்புறம் சுமி வந்து இதெல்லாம் பிடிக்காம விலகி அங்கேருந்து மதுரைக்கு வந்துட்டாங்க. வந்த இடத்துல நீ உன் வேலை என்ன, ஆப்ரேஷன் பண்ணி விடுறது உன் வேலை, நீ என்னுடைய கணவர் இல்லை, அதனால் வந்து அவர் ஜெயிலில் இருந்தார், அந்த நேரம் நீ வந்து எனக்கு உதவி பண்ண ஒரு நண்பனா, நானும் உன் கூட நட்பாக தான் பழகினேன். ஆனால் அதை நீ போக போக வேறு மாதிரி என்னையவே வந்து உனக்கு வந்து பலிகடாவாக்கணும்னு நினச்ச, என்னையவே உனக்கு இரையாக்கணும்னு நீ நினச்ச. எனக்கு அதில் உடன்பாடு இல்லாதனால உன்னை விட்டு விலகி நான் மதுரைக்கு வந்துட்டேன். எனக்கு இப்போ என் குடும்பம், என் பேரன், என் பேரன் தான் உலகம்னு சொல்லி நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது திருப்பி திருப்பி வந்து நீ என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்த. என் கூட வா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிடுவோம், உன் புருஷன் தான் வந்து சூர்யா கூட போயிட்டான்ல, அப்போ உனக்கும் எனக்கும் வா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு சொல்லி நீ கல்யாணம் பண்ணுறதுக்கு நீ கூப்பிட்ருக்க. ஆனால் சுமி வந்து வேணாம், நம்ம ரெண்டு பேரும் நட்பு தான் அப்படின்னு சொல்லி விலகியிருக்காங்க. ஆனால் இதை வந்து நீ பொறுக்க மாட்டாமல் இந்த சரத்துங்கிறவன் சூர்யா கிட்ட வந்து இல்லாததை பொல்லாத பூரா சொல்லியிருக்கான். அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனதாகவும், ரெண்டு வருஷம் குடும்பம் நடத்தினதாகவும், அதுக்கப்புறம் வந்து இப்போ குழந்தை பெற்றுக்கிறதுக்காக ஆப்ரேஷனை ஓப்பன் பண்ணதாகவும், ஏகப்பட்ட விஷயங்கள் ரிப்போர்ட் அனுப்புனதாகவும் என்னென்னமோ சொல்லியிருக்கான். நான் கேட்குறேன், இவ்வளவு சொன்னான்ல, ஏதாவது ஒரு ஆதாரம் இப்போ வரைக்கும் அவங்க கல்யாணம் பண்ண மாதிரி புகைப்படம் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக தான் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ என்கிட்ட சொல்கிற, எனக்கு ப பல பல விஷயங்கள் எனக்கு வெளியே வருது. எல்லாருமே என்கிட்ட என் காது படவே சொல்கிறாங்க, நிறையா பேரோட ஐடியிலையும் போடுறாங்க, சரத்துக்கும் சுமிக்கும் திருமணம் ஆயிருச்சு, அவங்க இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணது ஓப்பன் பண்ணதெல்லாம் பிள்ளை பெற்றுக்கிறக்கான்னு சொல்கிறாங்கல்ல. எங்கே அதுக்குண்டான ஆதாரம்? எங்கே? வெறும் வாயில் வடை சுடக்கூடாது, ஏதாவது அதுக்குண்டான ஆதாரம் இருக்கா? இப்போ வரைக்கும் அவன் வந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்கிறது உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். சுமியோடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்காங்கிறது உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். சுமியை வந்து தேவையில்லாமல் தன்னுடைய இச்சைக்கும் ஆசைக்கும் இணங்கிறதுக்காக அவன் வந்து எல்லா வகையிலையும் அவன் முயற்சி பண்ணாங்கிறது எனக்கும் தெரியும், சுமிக்கும் தெரியும். சுமி எத்தனையோ தடவை இதை என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி என்னை அவன் படுக்க கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி பச்சையாகவே சொல்லியிருக்காங்க. எனக்கு அது பிடிக்கலை, எனக்கு அது தேவை கிடையாது, எனக்கு தேவை என்னுடைய குடும்பம், என் பேரன்னு சொல்லிட்டு அவங்க எத்தனையோ தடவை அவன்கிட்ட அவாய்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் பொறுக்க மாட்டாமல் நேற்று தண்ணியை போட்டுட்டாவன் ஏகப்பட்ட விஷயங்கள் உன்கிட்ட உன் வாயமும் பிடுங்கி உன்னையவும் தேவையில்லாம மிரட்டல் விட்டு வெடிகுண்டு மிரட்டல் வரைக்கும் விட்டு உன்னை அவ்வளோ தூரம் அவன் பேசியிருக்கான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையை காப்பாற்றணும், அவனுக்கு எதிர்காலம் இருக்குது, அவன் சின்ன பையன் அப்படின்னு சொல்லி நீ நினைக்கிறியே, எவன் சின்ன பையன்? அவனா சின்ன பையன்? ஒரு ஒரு குடும்பத்தை கெடுத்தவன் சின்ன பையலை. அது போக அவன் குடும்பத்தில் உனக்கு என்ன அக்கறை? கேட்டால் நாளைக்கு வந்து எனக்கு வந்து சில ரகசியங்களை அவன் சொல்ல மாட்டேன். ரகசியங்கள்னு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அவன் மூணு வருஷமாக சுமியை வச்சு குடும்பம் நடத்தினேன், நான் கல்யாணம் பண்ணேன்னு சொல்லி சொல்கிறான்ல. இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் தான் எனது மகனுக்கு திருமணம் நடந்துச்சு இந்த மூணு வருஷத்தில். அப்போ சுமியை வந்து கூட இல்லையா? நானும் சுமியும் போய் பொண்ணு பார்க்கலையா? அவனுக்கு என் மகனுக்கு பெரியவனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு என் என் வீட்டில் தான் இருந்தாங்க சுமி. எல்லாமே வந்து என் சம்மதத்தோடையும் சுமியோடைய சம்மதத்தோடையும் நாங்கள் போய் சம்மந்தம் பேசி கல்யாணம் முடித்ததுலேருந்து, பேரப்பிள்ளை பிறந்ததுலேருந்து, அதுக்கப்புறம் அவனுக்கு பேர் வச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் சுமி வந்து எங்கேயும் போகலை.
என் குடும்பத்தில் என் வீட்டோட என் மயன் கூட தான் இருக்காங்க. அதை தவிர்த்தா அவங்க சித்தி வீட்டில் இருப்பாங்க, அவ்வளோதானே தவிர நீ சொல்கிற மாதிரி அந்த சரத்துங்கிறவங்க கூட போய் குடும்பம் நடத்துனதுக்கோ இல்லை அவன் கூட போய் இருந்ததுக்கு உண்டான ஆதாரம் ஏதாவது இருக்கா? நான் கேட்குறேன். எப்போ அவங்க போனாங்க? ஆப்ரேஷனுக்காக போய் ஒரு வாரம் அங்கே தங்கியிருந்தாங்க. அதுவும் எதுக்காக? அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சு தையல் வந்து உடனே பிரயாணம் பண்ணினாலோ இல்லை பஸ்ஸு ட்ராவல் பண்ணாலோ தையல் பிரிஞ்சிருங்கிற காரணத்துக்காக ஒரு ஆளை, அதுலேயும் அவன் அங்கே இல்லை, அவன் இல்லாமல் ஒரு ஆளை வேலைக்கு போட்டு அந்த வேலைக்கார அம்மாவுக்கு உண்டான சம்பளத்தை முதற்கொண்டு நான் தான் கொடுத்தேன். ஏன்னா பெண்களுக்கு வந்து அந்த ஆப்ரேஷன் அப்படிங்கும்போது அந்த இடுப்புக்கு கீழே அந்த பிறப்புறுப்புக்கு மேலே அந்த ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படிங்கும்போது அதில் ஏதோ மருந்து போடுறதா இருந்தாலோ இல்லை வந்து அதை ஏதாவது புண்ணானா துடைக்கிறதுக்கு இல்லை வந்து அதில் வந்து சுடுதண்ணி வச்சு ஒத்தனம் கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெண் தான் தேவை. அப்படிங்கும்போது அந்த அந்த உதவியை கூட ஒரு பெண் தான் செஞ்சாங்க. அவங்களுக்கு வந்து வேலைக்கு வந்தாங்க. அவங்களுக்கு சம்பளம் முதற்கொண்டு நான் தான் கொடுத்தேன். இது எனக்கும் தெரியும், சுமிக்கும் தெரியும், சரத்துக்கும் தெரியும். ஆக ஒரு தவறான ரிலேஷன்ஷிப்பில் ஒருத்தவங்க இருந்திருந்தாங்கன்னா, ஒருத்தவங்க கூட நீ சொல்கிற மாதிரி அவன் ஒரு புருஷனாகவே இவ சொ இவன் இந்த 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 சில சைத்தான்லாம் உருட்டிக்கிட்டு இருக்கல, சரத்து வந்து கல்யாணம் பண்ணவன், சரத்து வந்து சுமியும் சரத்து கல்யாணம் பண்ணவங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்கல்ல, உங்களுக்கு நான் ஒரு இது வைக்கிறேன் கேள்வி. அதாவது அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா, நான் ஒரு ம புருஷனே இல்லைன்னு சொல்லி சுமி கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னே வச்சுக்கிருவான். அப்படிங்கும்போது அந்த ஆப்ரேஷன் பண்ணதை மருந்து போடுறதுக்கும் சுடுதண்ணி வச்சு கழுவி விடுறதுக்கும் சரத்துக்கு வந்து அனுமதி இல்லையா? அப்போ அவன் அதை செஞ்சுருக்கலாம்ல. அவங்க ரெண்டு பேர் கணவன் மனைவியாக இருந்திருந்தால் அந்த விஷயத்தில் அவன் வந்து கூச்சம் பார்க்காம இல்லை அவங்களும் சுமியை வந்து கூச்சம் பார்க்காம வெக்கப்படாமல் காட்டியிருக்கலாம்ல. காட்டலையில். அப்போ அவங்களுக்குள்ளே இருந்தது அது நட்பு தானே. அதனால தானே ஒரு ஆளை போட்டு ஒரு பெண்ணை வேலைக்கு போட்டு அவங்களுக்கு சம்பளம் ஒம்பதாயிரம் ரூபா அந்த பணத்தை கொடுத்தவனே நான் தான். ஆக அப்போ வந்து அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு நட்பாக தான் இருந்துச்சு. நாளாக நாளாக இவங்க சுமி வந்து இங்கே மதுரைக்கு வந்து செட்டில் ஆன உடனே அவனுக்கு வந்து என்ன ஆகிப்போச்சு, சுமி மேலே ஒரு ஒரு கண்ணு. சரி, இவ்வளோ விஷயம் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம், எப்படியாவது இவளை அனுபவிச்சு தீரணும், இவளை எப்படியாவது நம்ம வந்து கெடுத்துடணும், இவளை வந்து ஏதாவது ஒரு வகையில் ஆசை காட்டி இவளுடைய கற்பை சூறையாடணும் அப்படின்னு நினச்சி தான் அவன் எல்லா வேலையும் செஞ்சுருக்கான். ஒரு பி ஒரு எப்படி பிரதிபலனை எதிர்பார்த்து தான் இந்த வேலைத்தனத்தை பூரா பண்ணியிருக்கான். ஆனால் இது எதுக்குமே சுமி உடன்படலைன்னு ஒன்று இன்றைக்கி அவதூறை பரப்புகிறான். எனக்கும் சுமிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி மக்கள் முன்னாலையும் சூர்யாக்கிட்டையும் தேவையில்லாத வீண் வதந்திகளை பரப்புகிறேன். நான் இப்பயும் சொல்கிறேன், சரத்துக்கும் சவால் விட்டு சொல்கிறேன், சூர்யாவுக்கும் சொல்கிறேன், இல்லை இதை கேட்டுக்கிட்டு இருக்க அந்த சைத்தியான் குரூப்புக்கும் சொல்கிறேன். அப்படி ஒரு ஆதாரம் இருந்தால் அவனை போட சொல்லுங்கள். இதே ஆதாரம் போன வாரம் வந்து இதே ரகசியமாக வந்து சூர்யா கிட்ட சரத்து போன வாரம் வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருந்திருக்கேன். அக்கா அக்கா அக்கான்னு சொல்லி சூர்யாவிட்ட வந்து சுமியை பற்றி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்கேன். அதை வச்சு தான் அவள் உருட்டினது. என்கிட்ட மெடிக்கல் ரிப்போர்ட் இருக்குது, உன் பொண்டாட்டி நல்லவ கிடையாது, அவள் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷனை பிரிச்சிருக்கா, குழந்தை பெற்றுக்கிறதுக்காக ஆப்ரேஷனை ஓப்பன் பண்ணியிருக்கா, கர்ப்பப்பையெல்லாம் எடுக்கலை அவளுக்கு அப்படின்னு சொல்லி நீ என்கிட்ட உருட்டின. மெடிக்கல் ரிப்போர்ட்டு இன்னும் ரெண்டு நாளில் போட்டுறேன்ட. இதை வச்சு தான் அந்த சைத்தான் உருட்டுச்சு. மெடிக்கல் ரிப்போர்ட்டு சூர்யா எனக்கு அனுப்பிட்டான்னு. ஆக எல்லாருமா சேர்ந்து நீங்கள் நீயே சூர்யாவாகிய நீயே இந்த சைத்தான் அந்த சரத்து மூணு பேரும் சேர்ந்து கூட்டுக்களவாணி வேலை பார்த்து ச சுமி மேலே வீண் பழியை நீங்கள் போட்டீங்க. இதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. இப்போயும் நான் சவால் விட்டு சொல்கிறேன், சரத்துக்கும் சுமிக்கும் திருமணம் ஆயிருந்தால் அந்த புகைப்படத்தை தாராளமாக போடுங்க, நான் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன். ஒன்று. ரெண்டாவது, இந்த வாயில் இந்த பேசுகிறது, சு சூர்யாவை சுமி வந்து எனக்கு பொண்டாட்டி ஆயிருந்தா அவள் கூட நான் குடும்பம் நடத்தினேன்னு சொல்லி சரத்து வாயால் வாக்குமூலம் வாங்குறது, இதெல்லாம் வந்து நீ இந்த ஆனந்து கதை தான். ஆனந்துங்கிறவனை எப்படி வந்து காசை கொடுத்து கரெக்ட் பண்ணி அவனை வந்து பேச விட்டு மேடம் மேடம் என்னால் முடியலை மேடம்னு நீ நடிச்சியோ, அதே மாதிரி சரத்துக்கு நீ ரூபா அடிச்சு விட்ருக்க. இந்த சைத்தான் பெட்ரோல் பிச்சை என்ன பண்ணியிருக்கு, சரத்துக்கும் அவனுக்கு வந்து அவன் வந்து ஒரு குடிகாரன், குடிக்க அடிமையானவன், அவனுக்கு பணத்தை கொடுத்து நீ பேசு, நீ பேசுகிறத நான் அப்படியே ரெக்கார்டிங் எடுத்துக்கிறேன், இதை வந்து மீடியாவில் போட்டு சுமியை வந்து நான் நாரடிப்போம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அவனுக்கு குடிக்கிறதுக்கு காசை கொடுத்து சில பல ஆயிரங்களுக்கு அவனை விலைக்கு வாங்கி அவனை பேச விட்டு அவன் மூலியமாக சுமி பேரை கெடுக்க பார்க்குற. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, சூர்யா மூலியமாக சூர்யாவையும் சரத்தும் ரெண்டு பேருமே வந்து பேசிக்கிறாங்க. அப்போ சூர்யா கிட்ட சரத்து வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குங்கிற மாதிரி சொல்லி சூர்யாவை நம்ப வச்சானா, இல்லை வந்து சூர்யா வந்து என் பொண்டாட்டி மேலே பழி போடணுங்கிறதுக்காக, உன் பொண்டாட்டி நல்லவ கிடையாது, அவளுக்காக நீ வந்து இவ்வளோ தூரம் வக்காலத்து வாங்குறியே, அவள் வந்து மோசக்காரி, அவளுக்கும் சரத்துக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி என்கிட்ட என்னைய மண்டையை கழுவுறதுக்கு சரத்தை பேச விட்டு ஆதாரம் இருக்குது ஆதாரம் இருக்குன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு தான் இருக்காளே தவிர இப்போ வரைக்கும் எந்த ஆதாரத்தையும் சூர்யாவும் போடலை. சுமியை பற்றி தவறான ஆடியோ ஆடியோக்களோ வீடியோக்களோ கல்யாணம் ஆன புகைப்படங்களையோ எதுவுமே போடலை. ஆனால் வெளியில் வந்து எல்லாருக்கிட்டையும் நண்பேங்கிற போர்வையில் இவங்க ரெண்டு பேரும் குடும்பம் நடத்துனாங்க, இவ வந்து சுமி வந்து மோசமானவன் சொல்லி சூர்யாவும் சொல்கிறா என்கிட்ட, இந்த பெட்ரோல் பிச்சை சைத்தான்னு சொல்லுது இங்கே உள்ள மீடியாவில் உள்ள எல்லாருக்கிட்டையும். ஆக ரெண்டு பேருமா சேர்ந்து என்ன பண்ணுறீங்க, சூர்யாவுக்கு சுமியை விட்டு நான் மொத்தத்துக்கு பிரிஞ்சிட்டா ஒரு டைவர்ஸுங்கிற ஒரு வார்த்தை அதை நான் செஞ்சிட்டேன்னா சூர்யாவோட லைன் கிளியர் ஆயிரும். அதுக்காக சூர்யா வந்து எப்படியாவது சுமி மேலே பட்டத்தை கட்டிடணும், கெட்டவங்கிற பேரை உருவாக்கிடணும், அதுக்கு வந்து பகடக்காயாக சரத்தை பயன்படுத்துகிறான். அதே மாதிரி மீடியா முன்னால் சுமிக்கு கெட்ட பேரை உண்டாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக பெட்ரோல் பிச்சை சரத்தை பேச வச்சு இவ்வளோ தூரம் பேச விட்டுக்கிட்டு இருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது, இந்த ரியா ரிஃபாயா ரிஃபாயின்னு எவனோ ஒருத்தனை பேச பேசுகிறான், அவன் ஆதாரம் கொடுத்தேன் பத்து பவுன் செயின் அப்படி இப்படி நான் அந்த விஷயத்துக்கு வர்றேன். ஏன்னா இது முக்கியமான விஷயம், இது நம்ம பேசியே ஆகணும். இந்த பெட்ரோல் பிச்சை கூறுகட்ட குப்பம்மாவுக்கு தான் நான் கேட்குறேன். இவ்வளவு பேச்சு பேசுறீல, சு சுமியுடைய ஆடியோக்களை பூரா போடுறீல, சுமி வந்து பேசுனதா செயின் கேட்டதா அது இதுன்னு போடுறீல, என்னைக்காவது இந்த ரிஃபாய்ங்கிறவனுடைய வாய்ஸை நீ போட்டிருக்கியா? ரிஃபாயும் சுமியும் சேர்ந்து பேசுன மாதிரி ஏதாவது ஒரு ஆடியோ போட்டிருக்கியா? இப்போ வரைக்கும் அந்த ரிஃபாய்ங்கிறவன் யார் அப்படிங்கிற ரகசியத்தை நீ இப்போ வரைக்கும் சொல்லியிருக்கியா? நான் என்ன சொல்கிறேன்னா, ரிஃபாய்ங்கிறது நீ வந்து அனுப்பிவிட்ட ஒரு ஆள். இதில் சூர்யா மேலே பழி போட நான் விரும்பலை. முழுக்க முழுக்க ரிஃபாய்ங்கிறவன் பெரியம்மா, பெட்ரோல் பிச்சை பெரியம்மா வந்து அனுப்பி விட்ட ஒரே ஆள். அவன் வந்து ஆசை வார்த்தைகளை காட்டி, ஏன்னா ஒரு கே ஒரு இதுனா நெருப்பு இல்லாமல் புகையாது. ஒரு விஷயம் சுமியை வந்து பத்து பவுன் நகை வேணும்னு சொல்லி கேட்குறாங்கன்னா அதை கேட்குறதுக்கு தூண்டுனது யார்? இந்த ரிஃபாய்ங்கிறவன் ஆசை வார்த்தையை காட்டியிருக்கான்ல, உனக்கு நான் வந்து வெளிநாட்டில் இருக்கேன், நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டி மோசம் பண்ணியிருக்கான். சுமியோடைய கற்பை தேவையில்லாமல் வந்து சூறையாடி இருக்கான் ஒன்று. ரெண்டாவது, சுமியோடைய ஆபாசமாக புகைப்படம் எடுக்கிறதுக்கு தூண்டியிருக்கான். ஆக தூண்டுனவனுக்கு தான் தண்டனை அதிகம். கொலை செய்கிறவனோட கிள கொலை செய்கிறதுக்கு தூண்டுறான் பாருங்க. அப்படி பார்த்தா தூண்டுனது யார்? இந்த பெப்சியும் இந்த பெட்ரோல் பிச்சைங்கிற பெப்சி பெரியம்மாவும் அந்த ரிஃபாய்ங்கிறவனு தான் தூண்டுதல். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெண்ணை வந்து ஏமாத்துறதுக்காக ஒரு ஆளை அனுப்பி விட்டு, உனக்கு நான் பணம் தர்றேன், உனக்கு நான் நகை தர்றேன், உனக்கு நான் செயின் வாங்கி தர்றேன், உனக்கு மோதிரம் வாங்கி போடுறேன், உன்னைய நான் வந்து நான் இல்லாத சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு, சிக்கா உன் கூட இல்லை இல்லை வா, நான் உனக்கு வாழ்க்கை நடத்துகிறேன், நான் துபாயில் வந்து பல கோடிக்கு அதிபதி லட்சாதிபதி அப்படின்னு சொல்லி மண்டையை கழுவிருக்கேன். மண்டையை கழுவி சுமியை வாயை பிடுங்கியிருக்கேன், சுமியை பேச வச்சிருக்கேன். ஆக ஒன் சைடு மாத்திரம் நீங்கள் வந்து எல்லாருமே இந்த பெட்ரோல் பிச்சையோட ஆட்களை சொல்கிறேன், இதை பார்க்குறீங்களே, யாராவது ஒரு ஆள் அந்த ரிஃபாய்ங்கிறவனுடைய வாய்ஸை போடுங்க. இவ்வளோ தூரம் பேசுகிறீங்கல்ல, ரெண்டு பேர் பேசுனது ஒட்டுக்க பேசுனதுக்கு உண்டான ஆதாரத்தை ஏதாவது ஒன்று போடுங்க. ஏன்னா நெருப்பு இல்லாமல் புகையாது. இவன் மாத்திரம் அப்படி பேசியிருக்கான்னு சொல்கிறீங்கள, அப்போ அவன் என்ன பேசினான்? அவன் பேசுனதுக்கு ஏதாவது ஒரு ப்ரூஃபை போடுங்க. எதுவுமே இல்லாமல் இந்த ஆனந்த் கதை தான். ஒருத்தனை வாடகைக்கு பிடிச்சி போட்டியில் ஆனந்துங்கிறவன் ஒருத்தன் பேசினான்ல, அந்த கதையை தான் ரிஃபாய் கதை. ஒன்று அவன் வந்து நீ வாடகைக்கு பிடிச்ச ஆள், இல்லை உன்னோட கைக்கூலி, நீ வந்து பிளான் பண்ணி ஒரு ஆளை அனுப்பி விட்டு இவ்வளவும் செஞ்சுருக்க. ஒரு அப்பாவி பெண்ணை ஏமாத்துறதுங்கிறது சா இந்த உலகத்தில் உன்னைய மாதிரி ஆளுகளுக்கு கை வந்த கலை. யார்? பெட்ரோல் பிச்சை சைத்தானை சொல்கிறேன். உனக்கு எப்படி தெரியுமா, நீ வந்து இந்த பிராடுத்தனம் பண்ணியே அதுலேயே வந்து எப்பட்றா வந்து குற்றம் செய்யலாம், அதிலேருந்து எப்பட்றா தப்பிக்கலாம், எப்பட்றா யாரையாவது எதுலையாவது மாட்டி விடலாம் அப்படிங்கிறதுல நீ வந்து ஒரு பலே கில்லாடி. நீ சொல்கிறீல ஒரு பத்து பவுனு வந்து கேட்டு வந்து சுமி கேட்டா கேட்டா இதோ ஆடியோ ஆடியோங்கிறியே, இப்போ வரைக்கும் சுமினால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, சுமி மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, நிரூபிக்கப்படலை. ஆனால் உன்னையும் உன்னுடைய மகளையும் குற்றவாளி நிரூபித்து நீங்கள் கோயம்புத்தூரில் போய் ஜெயிலில் இருக்கலையா, குண்டாசு உங்களுக்கு போடலையா, நீங்கள் எல்லாம் அப்ரூவராக இது பத்து பவுனு நீங்கள் பல லட்சங்களை நீங்கள் வந்து மோசடி பண்ணலையா, மோசடி பண்ணி அதுக்கு வந்து அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இல்லையா, ஆ நீங்கள் தப்ப தப்பு பண்ணலையா, நீங்கள் வந்து அப்ரூவராக பண்ணி குடும்பத்தோடு நீங்கள் மாட்டின குரூப்பு.
அதை மக்கள் முன்னால் மறைச்சிட்டு பத்து பவுனு கேட்டா பத்து பவுனு கேட்டா கேட்டா கேட்டாங்கிறியே, நீ என்ன பண்ணி வச்சுருந்த? உன் குடும்பம் என்ன பண்ணுச்சு? மேட்ரோமணியில் நீங்கள் என்னென்ன ஃப்ராடு பண்ணீங்க? அதை எல்லாத்தையும் வெளியே கொண்டு வா. இன்றைக்கி உட்காந்துக்கிட்டு நல்லவ மாதிரி காலையிலே உட்காந்துக்கிட்டு சமுதாய சீர்கேடு, சமுதாயத்தை நான் தூக்கி நிறுத்த வந்தேன், எதுக்கு இந்த நடிப்பு? அந்த ரிஃபான்கிறவன் உண்மையிலே வந்து ரிஃபாய் அவங்க இருக்கிறவனாக இருந்தால் அவனை பற்றின ஆதாரங்களை அவன் என்ன பேசியிருக்காங்கிறதையும் போடு. சுமி பேசுனது மாத்திரம் வாய்ஸ் போயிருக்குன்னா அப்போ அவனும் அங்கேருந்து வாய்ஸ் அனுப்பியிருக்கணும்ல. அப்போ அவன் தெளிவாக வந்து அனுப்புனதை பூரா அவன் அழிச்சிட்டான். சுமி ஒரு கூறுகட்ட கு குப்பாத்தா, அதை என்ன பண்ணியிருக்கு, எதையுமே வந்து பதியலை. பதிஞ்சதை அவன் வந்து விலகுறேன்னொன்னே எல்லாத்தையும் எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்துட்டு பூராத்தையும் டெலீட் பண்ணிட்டான். ஆக இது ஒரு கூமுட்டை. ஆனால் அவன் பேசின ஆடியோ, சுமி பேசுனதும் உனக்கு அனுப்பியிருக்கான்ல, அப்போ அவன் பேசுனதும் உங்ககிட்ட இருக்கணும்ல. அவன் பேசுனதை போடு, ரெண்டு பேரும் சோடியாக என்ன பேசுனாங்கங்கிறத எடுத்து போடு, நாங்கள் நம்புகிறோம். அதை விட்டுவிட்டு ஒன் சைடாகவே போட்டோன்னா ஒரு ஆளை குற்றம் சுமத்தி என்ன பண்ண? பொம்பளைங்கன்னா வந்து அப்ராணியாக தான் இருப்பாங்க, ஏமாத்துறதுக்கு ஆள் இருக்கிற வரைக்கும் ஏமாந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படிங்கும்போது சுமி ஏமாந்துருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். இதுக்காக வந்து நீ இப்படிலாம் போட்டால் என் குடும்பத்தை விட்டு நான் பிரிஞ்சிருவேனா? இல்லை என் குடும்பத்துக்கு வந்து ஐயோ சுமி நீ இப்படி பண்ணிட்டேங்கிறதுக்காக நான் ஒதுக்கிடுவேனா? ஒதுக்க மாட்டேன். இதை விட நீ பெரிய பெரிய வேலைத்தனம்லாம் பண்ணும்போது கூட என் பொண்டாட்டியோட மானம் முக்கியம்னு சொல்லி என் பொண்டாட்டியை காப்பாற்றினவன் தான் நான். இப்போ நீ போடுற இந்த ஆடியோக்கும் இந்த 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 குள்ளநரி வேலைக்கும் இந்த நீ பண்ணுற இந்த சலசலப்புக்கும் இந்த வேலைத்தனத்துக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன். என் குடும்பமும் கலையாது. என் குடும்பத்தோடு தான் நான் இருப்பேன். என் குடும்பம் தான் எனக்கு முக்கியம். ரைட்டா? நீங்கள் வந்து விரித்த வலையில் அந்த பொண்ணு தேவையில்லாமல் சிக்கிருச்சே தவிர அந்த பொண்ணாக தெரிஞ்சு வந்து தப்பு பண்ணலை. தெரிஞ்சு பண்ண தப்புக்கு தான், தெரியாத பண்ண தப்புக்கு மன்னிப்பு இருக்குது. தெரிஞ்சே பண்ண தப்புக்கு தான் மன்னிப்பு கிடையாது. ரைட்டா? அது தெரியாமல் பண்ண தப்பு, அதை நான் எப்போவோ மன்னிச்சிட்டேன். எனக்கு தேவை எனக்கு குடும்பம், என் மகனுடைய திருமணம் இருக்குது, இன்னொரு பையனுக்கு திருமணம் இருக்குது. முதல் மகனுக்கும் அவனுக்கும் பெரியவனுக்கும் அவனுக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், மறுமணம் பண்ணி வைக்கணும், என் பேர குழந்தைகளை பார்க்கணும், எல்லாத்துக்கும் நான் வேணும், என் குடும்பம் வேணும், என் மனைவி வேணும். நீங்கள் போடுற இந்த அல்லு செல்கிற ஆடியோக்களுக்கும் வீடியோக்களுக்கும் பயந்துக்கிட்டு நான் குடும்பத்தை விட்டு பிரிவேன் அப்படின்னு மாத்திரம் கனவுலையும் நினைக்காதீங்க. அது ஜென்மத்துக்கு நடக்காது. ரைட்டா? பார்த்துக்கிறலாம் எதாக இருந்தாலும். என்ன மக்களே, நான் பேசுன கரெக்டு தானே? இந்த சலசலப்புக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன். இந்தா போகிறேன், என் குடும்பத்தை போய் பார்க்குறேன், லைவ் போடுவேன், சாயங்காலம் ஆறு மணி லைவ் போடுவேன், சேர்ந்து டூயட் போடுவேன், எல்லாம் பண்ணுவேன். நீ பார்த்துட்டு ம் ரைட்டா? பாய்.